அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஆகஸ்ட் மாதத்தில் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் வாழ்க்கையில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அப்படின்னாவே ஒரு தனி சிறப்புங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன சிறப்புகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் பொறுத்தளவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் தாங்க கிடைக்க இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜூலை மாதம் முடிந்து ஆகஸ்ட் மாதம் பிறந்திருக்கு. இந்த மாதம் மிதுன ராசியில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை இணைஞ்சு இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அற்புதமான மாற்றங்களெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நாச்சியார் திருமொழி அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பு வாய்ந்தது. அப்படிப்பட்ட நாச்சியார் திருமொழியை நீங்கள் படிச்சீங்க இல்லை கேட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு அதீத பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. தற்போது கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்ம ராசிக்குள்ளே பிரவேசிக்கிறாரு. சுக்கிர பகவான் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு இல்லைங்களா? அப்படி இருக்கையில கன்னியில செவ்வாய், கும்பத்துல ராகு, மீனத்துல சனி பகவான் அப்படின்னு வக்கர நிலையிலையும் சனி பகவான் இருக்கிறாரு. மீனத்துல சனி பகவான் வக்கரமா இருக்கிறாரு. அந்த வகையில இந்த ஆகஸ்ட் மாதத்துல சிம்ம ராசியினருக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமா அமையுமா, இல்ல கவனமா இருக்கக்கூடிய சூழல் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் முதல் பதினாறு நாட்கள் பனிரெண்டாம் இடத்துல மறைந்திருக்கிறாரு. ராசியில கேது பகவான் இருக்கிறதுனால முதல் பதினாறு நாட்கள் மனக்குழப்பங்கள் ஏற்படும் காலமா அமைஞ்சிருக்கு. எந்த வேலையை செய்தாலும் அதனை நேரடியா முடிக்க முடியாம மறைமுகமா செய்ய வேண்டிய சூழல் உண்டாகும். பதினேழாம் தேதி சூரியன் ஆட்சி பெற்று அமர்றதுனால அற்புதமான காலகட்டமா இருக்க போகுது. தனியார் துறையில உயர் பதவி, அரசு வேலை, புதிய வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. ராசியில சூரியன் ஆட்சியாகவும் தனஸ்தானத்துல அதிகார கிரகமான செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனாலையும் பேச்சில அதிகாரம் தோன்றும். ராசியில சூரியன் கேதுவும் இருப்பதனால அரசு அதிகாரி உயர் பதவிகள்ல இருப்பவங்க மீது வம்பு வழக்குகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கும்போது அடிக்கடி கோபம் ஏற்படும். சிலருக்கு வீடு கட்டும் யோகம் கூட உண்டாகும். நிலம் இடம் வாங்கும் வாய்ப்பு கூட சிலருக்கு உண்டாகும்.
பாக்கியாதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தனவரவு ஏற்படக்கூடிய சூழல் உருவாகும். கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலுமே சகோதரர்களினுடைய ஆதரவு உங்களுக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்குங்க. சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் பயனளிக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஏற்படும். புதிய கார் வாங்கும் யோகம் உருவாகும். நல்ல பயணங்களை செய்து மகிழக்கூடிய காலகட்டம். கம்யூனிகேஷன் துறையில் இருக்கவங்களுக்கு சிலருக்கு வேலை உயர்வு, பதவி உயர்வு அப்படிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதன் லாபத்தில் இருக்கிறதுனால அற்புதமான பர பணவரவு வந்து உங்களுக்கு உண்டாக இருக்குது. தொழில், வியாபாரம், வேலையில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். கடமைகளை சரியாக செய்து முடிப்பீங்க. வம்பு வழக்கு வந்தால் ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு நிற்பீங்க. ஒரு மனதிடம் வந்து உங்களுக்கு உருவாகக்கூடிய காலகட்டமாக இது அமைஞ்சிருக்கு. குரு பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு யோகம் இருக்குது. மனமகிழ்ச்சி ஏற்பட்டு ஒரு அற்புதமான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கு. அஷ்டமத்தில் சனி இருக்கிறதுனால வேலை செய்யும் இடத்துல பகையை வளர்த்து கொள்ளாமல் இருந்தீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது. விபரீத ராஜயோகம் உங்களுக்கு உண்டாக போகுது. வேலை மாற்றம் நடைபெறும்போது நெல் நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரப்போகுது. காப்பீடு நிறுவனத்தில் இருக்கவங்கள பொறுத்தளவில் நல்ல காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணைக்கு நல்ல வருமானம் ஏற்படும். குடும்பத்தில் சிக்கல்கள் ஏற்படும். உங்கள் வேலையிலும் சிறு சிறு பாதிப்புகள் வந்து போகும். அதனால் கவலைப்படாதீங்க. குரு லாபத்தில் இருக் குரு லாபத்தில் இருக்கிறது செயற்கை முறையில் கருத்தரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் வேணும்னு வரம் வேண்டிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல செய்தி உருவாகக்கூடிய காலகட்டங்க. செவ்வாய் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு யோகம் இதெல்லாம் உண்டாக போகுது. தந்தைக்கு மருத்துவ மருத்துவ செலவுகள் ஏற்படலாம், கவனமாக இருங்க. பத்தாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கும் சுக்கிரன் லாபத்தில் அமர்ந்திருக்கிறது. வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஐடி, சர்வீஸ் துறை, கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, ரயில்வே துறையில் இருப்பவங்களுக்கு குட் நியூஸ் வரக்கூடிய நேரம் வந்து வந்துருச்சுங்க. உங்களுக்கு திருப்பம் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லுவாங்க. மகம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் விடாமுயற்சியும் கடினமான உழைப்புமே உங்களை முன்னேற்றும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்த குழப்பமும் வேண்டாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் மறையக்கூடிய காலகட்டங்க. நீங்கள் எதை செய்தாலுமே அதில் முழு கவனத்துடன் இருந்தீங்க அப்படின்னா வெற்றி உங்களுக்கே.
பூரம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் வெற்றிகள் கிட்டும். குடும்பத்தில் பிரச்சனைகள் வரலாம். ஊர் சுற்றுவதை குறைத்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் அதனால் வந்து சேரும். ஒப்பனையாளர்கள், சண்டை பயிற்சியாளர்கள் மற்றும் துணை நடிகர்கள் பொறுத்தளவில் அவங்களுடைய வேலையில் ஏற்றம் காண்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் உங்கள் பொருட்கள் திருடு போகலாம். கவனமுடனும் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். புதிய ஒப்பந்தம் மூலமாக சிறப்பான வளர்ச்சியை காண்பீங்க. புகழும் விருதுகளும் கிடைக்கும். எழுத்து பணியில் இருக்கவங்கள பொறுத்தளவில் சளைக்காமல் பணியை செய்யுங்க. ஷூட்டிங் விஷயமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அலைச்சலும் அதன் மூலம் மனமும் உடலும் சோர்வடைய வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தினமும் சூரிய நமஸ்காரம் செய்து சிவனை வணங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், காரிய வெற்றி உண்டாகலாங்க. சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்தளவில் தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருப்பரங்குன்றம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய திருப்பமே உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். அந்தளவுக்கு உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லுவேன். திருப்பரங்குன்றத்துக்கு சென்று முருகனை தரிசித்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள்லாம் வந்து வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் வளமும் ஏற்றமும் உண்டாகும். நன்றி, வணக்கம்.